புறநானூறு 101. பலநாளும் தலைநாளும். பாடியவர்: அவ்வையார். பாடப்பட்டோன்: அதியமான் நெடுமான் அஞ்சி. திணை: பாடாண். துறை: பரிசில் கடா நிலை. ஒருநாள் செல்லலம் இருநாட் செல்லலம் பன்னாள் பயின்று பலரொடு செல்லினும் தலைநாள் போன்ற விருப்பினன் மாதோ அணிபூண் அணிந்த யானை இயல் தேர் அதியமான் பரிசில் பெறூஉம் காலம் நீட்டினும் நீட்டா தாயினும் யானைதன் கோட்டிடை வைத்த கவளம் போலக் கையகத்தது அது பொய்யா காதே அருந்தே மாந்த நெஞ்சம் வருந்த வேண்டா வாழ்க அவன் தாளே. அதியமானிடம் பரிசில் வேண்டி புலவர் தன் நெஞ்சுக்குச் சொல்கிறார். ஒரு நாள் இருநாள் அல்ல, பல நாள் பலரோடு சென்றாலும் முதல் நாள் போலவே வழங்குவான் அஞ்சி அதியமான். அவன் அணிகலன் பூண்ட யானை மேல் வருவான். பரிசில் பெறக் காலம் தாழ்ந்தாலும் களிறு தன் தந்தங்களுக்கு இடையில் சோற்றுக் கவளம் வைத்திருப்பது போல அவன் பரிசில் உதவும். உண்ண ஏமாந்திருக்கும் நெஞ்சமே, வருந்த வேண்டாம். அவன் எப்போதும் வள்ளலாகவே இருப்பான். நிச்சயம் தருவான். அவ்வையார் அதியமான் நெடுமான் அஞ்சியின் தாராளத்துவத்தையும் பரிசில் வழங்கும் நன்னெறியையும் புகழ்கிறார். ஒரு நாள் இருநாள் பல நாட்கள் சென்றாலும் முதல் நாளில் போலவே பரிசு வழங்குவான். யானை தன் தந்தங்களுக்கு இடையில் வைத்த உணவைத் தன்னகத்தே பாதுகாத்துக் கொள்வது போல அவனுடைய பரிசும் நமக்கே உரியது. அதனால் பரிசு கிடைக்க தாமதமானாலும் வருந்தத் தேவையில்லை. அதியமான் நிச்சயமாக அளிப்பான். வாழ்க அவன் தாளே என்கிறார் அவ்வையார்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.